தமிழக அரசு, திராவிட அரசு, ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். உடற்கல்வி தேர்வு முறையை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். உடற்கல்வி தேர்வு முறையை ரத்து செய். நிறைவேற்று, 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 நிறைவேற்று. கலைஞர் கனவை நிறைவேற்று, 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 நிறைவேற்று. கலைஞர் கனவை நிறைவேற்று. கவனம் கொள், கவனம் கொள், கவனம் கொள், கருத்தில் கொள். விளையாட்டுத்துறை அமைச்சரை கருத்தில் கொள். கவனம் கொள், கருத்தில் கொள். விளையாட்டுத்துறை அமைச்சரை கருத்தில் கொள். தமிழக அரசு, திராவிட அரசு, தமிழக அரசு, திராவிட அரசு, வேலை கொடு, வேலை கொடு, வேலை கொடு, வேலை கொடு. உடற்கல்வி ஆசிரியர்களுக்கு வேலை கொடு.
இவர் யாருப்பா?
லோகோ கொஞ்சம் தூக்கி பிடிங்க.
இருப்பா, இருப்பா.
ஆசிரியர் சங்கத்தினுடைய சார்பாக இன்று நான்கு கோரிக்கை வலியுறுத்தி மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டு வருகிறோம். உங்களுடைய கோரிக்கை நியாயமான கோரிக்கை தான், அனைவருக்கும் தெரியும். பல்வேறு சங்கங்கள் போராடினால் கூட அவர்கள் ஊதிய உயர்வுக்காக போராடுவார்கள். ஆனால் உங்களுடைய போராட்டம் என்பது நீங்கள் வேலை கொடுங்கள்,
அது இது அடிச்சிருக்கீங்கல்ல,
உடற்கல்வி ஆசிரியர்களுக்கு வேலை கொடுங்கள் கேட்கிறீங்க. அது மட்டுமல்லாமல்
அடங்கிய ஒரு இது போட்டிருக்கீங்களா? அந்த இது அதுக்கு PDF யாருன்னா டைப் பண்ணுவாங்க, டைப் பண்ணி அனுப்பிச்சு யார் டைப் பண்ணுவாங்க?
பதிவு மூப்பின் அடிப்படையில் பதிவு மூப்புங்கிற பார்த்தீங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட் வந்து பார்த்து 20 வருஷத்துக்கு மேல, 20 வருஷத்துக்கு மேல வந்து பல பேர் வந்து பதிவு பண்ணி நீ வேலையெல்லாம் இருக்காங்க.
இப்போ கோரிக்கை கோரிக்கை இந்த இது வந்து
உங்களுக்கு அதான் இருக்கிற சில பேர் தெரியும், நண்பர் சிவகுமார் தெரியும், அதே மாதிரி வரவேற்பு வழங்கிய வீரர்களுக்கு தெரியும், அடுத்து பால் செல்வன், இந்த நண்பர்கள் தெரியும்.
கோரிக்கை.
அதே மாதிரி இங்க சங்கத்தை ஆரம்பிச்சு இதை இணைந்துள்ள பொறுப்பாளர்கள் மற்ற நண்பர்கள் அனைவருக்கும்
பேர்லாம் போட்டிருக்கோம்.
நான் இந்த நேரத்தில் பாராட்டு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி கலந்த பாராட்டு தெரிவித்துக் கொள்கிறேன்.
இது வண்டி அனுப்பிச்சு விடுங்க.
நண்பர்களே, நான் இந்த இது இப்ப இல்லை, ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடியே நான் சொன்னேன். நீங்க வந்து நீதிமன்றத்துக்கு போறது, அமைச்சரை பார்க்கிறது, செயலாளரை பார்க்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அரசுடைய கவனத்துக்கு நீ கொண்டு போனாதான் உங்களுடைய கோரிக்கை நிறைவேறும் சொன்னேன். அதாவது தமிழக அரசு என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம என்னதான் வந்து மனு கொடுத்தாலும் கூட அரசுடைய கவனத்திற்கு கொண்டு வர்றாங்களான்னு பாக்குறேன். ஏன்னா நம்ம என்ன நினைக்கிறோம், அமைச்சரை பார்த்தோம், செயலாளரை பார்த்தோம், டிஆர்பி சேர்மனை பார்த்தோம், மனு கொடுத்தோம், பேசுறோம், முடிச்சு வச்சு அதுக்கப்புறம் வந்து நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம், கண்டிப்பாக நம்முடைய கோரிக்கை நிறைவேற வச்சுட்டு. ஆனா கடந்த காலத்துல பாத்தீங்கன்னா இப்ப வந்து முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு 50 வருட காலமாக
66
வேலை வாய்ப்பு அலுவலகத்தை வந்து பதிமூப்பு உள்ளவங்களை தான் வந்து எம்ப்ளாய்மெண்ட் வந்து, அதாவது அங்கிருந்து தான் வந்து பட்டியல் கேட்பாங்க.
தினமலர் பாரதின்னு போடுங்க.
பட்டியலை கேட்டுதான் இன்னைக்கு வந்து சீனியாரிட்டி படி பதிமூப்பு அடிப்படையில் வந்து போஸ்டிங் போட்டுருக்காங்க, பணி நியமனம் செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா திடீர்னு ஒரு சில கேட்டகரி, ஒரு சில பணிகளுக்கு சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணாங்கன்னா, ஏன்னா எல்லா பணிகளுக்கும் ஒரே மாதிரி தேர்வு கிடையாது. தேர்வு என்பதை இன்னைக்கு டிஎன்பிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குரூப்பும் ஒவ்வொரு கேடருக்கும் தனித்தனியாக தேர்வு வைக்கிறாங்க. இந்த குரூப்பில் பார்த்தீங்கன்னா அதுல நிறைய கேடர் இருக்கு. அவங்க சில பேர்த்துக்கு எழுத்து தேர்வு வச்சுட்டு தேர்வு செய்யறாங்க. சில பேர்த்துக்கு என்ன பண்றாங்கன்னா இது வந்து நேரடியாக எழுத்து தேர்வு வச்சு அதுக்கப்புறம் நேரடியாக இன்டர்வியூ. அப்புறம் வந்து என்ன பண்றாங்கன்னா இது வந்து இன்டர்வியூ பண்ணதுக்கு அப்புறம் வந்து சில பேர் வந்து இன்னும் சில ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் இருக்கு. அந்த அடிப்படையில் வந்து அந்த மெரிட், அந்த அடிப்படை மெரிட் அடிப்படையில் வந்து நீங்க பணி செஞ்சீங்கன்னா, நீ சாதாரண எந்த கேமும் தெரியாதவன், அதாவது ஸ்போர்ட்ஸ் அண்ட் கேம்ஸ் வந்து எதுவுமே தெரியாதவன், எழுத்து தேர்வு பாஸ் பண்ணிட்டு வந்து எழுத்து தேர்வு வந்து மெரிட் வந்து இன்னைக்கு வேலைக்கு வந்தாங்கன்னா எப்படி இருக்குங்கிறத நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு கிளர்க்கு வந்து எழுத்து தேர்வு தேவை, விளக்கு எழுத்து தேர்வு தேவையா? இந்த மாதிரி எழுத்து தேர்வு வந்து எழுதி பாஸ் பண்ணி வந்துட்டாங்கன்னா இப்ப வந்து பாத்தீங்கன்னா 2013க்கு அப்புறம் தான் இந்த பிரச்சனை. அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அதாவது ஒரு விளக்கு ஆசிரியர்ங்கிறது கல்லூரியில் படிக்கும் போது 70% பிராக்டிகல் தான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.